நம்மோடு தற்போது இணைகிறார் congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு இதயதுல்லா sir. வாங்க இதயதுல்லா sir. இப்போ முதற்கட்டமாக பேசுகின்ற போது ஒரே நாடு ஆசிரியர் திரு நம்பி நாராயணன் அவர்கள் ஏற்புடையது அல்ல, தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு இது போன்ற ஒரு குற்றச்சாட்டு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்பி நாராயண் நண்பர் எதை நான் சொல்லலாம், அவரும் சொல்லலாம், நானும் கூட சொல்லலாம்.
சரி,
ஆனால் நடந்தது பாராளுமன்றத்தில். சப்ஜெக்ட் என்ன? தேர்தல் சீர்திருத்தம்.
ஆமாம்.
பேசியது பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, ஒரு எதிர்க்கட்சி தலைவர். என்ன பேசினாரு அப்படிங்கிறது நம்ம முக்கியம். அந்த இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. ஒன்றை ஒன்றை ஆதாரமாக சொல்கிறார். உச்ச நீதிமன்றம் சொன்னபடி ஏன் உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி அந்த குழுவில் இல்லாமல் ஒரு புது சட்டம் கொண்டு வந்தீங்கன்னு கேட்குறார். ஒரு நேர்மைத்தன்மை, ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும்னா என்ன செஞ்சுருக்கணும்? மூன்று பேர் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும். பொதுவானவர் உச்சநீதிமன்ற நீதிபதி. நீங்கள் எதுக்கெடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு போங்க, நீட்டாக இருந்தாலும் நோட்டாக இருந்தாலும் எதுக்காலும் போங்கன்னு சொல்கிற நீங்கள் நீதிமன்றத்தையும் நீதித்துறையும் நம்பலை. அப்படி நம்பாதனால தான் என்ன செய்கிறீங்க, ரெண்டு பேர் பாஜகவை சேர்ந்த அமைச்சர்கள், ஒரே ஒரு எதிர்க்கட்சி தலைவர். அந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் என்ன செய்வார்? ரெண்டு பேர் சேர்ந்து எடுக்கிற முடிவுனால அவர் போகக்கூட மாட்டார். இது ஒரு முக்கியமான விஷயம். அந்த கேள்வியை அவர் கேட்கிறார். ரெண்டாவது அவர் கேட்கிற கேள்வி, இதுவரையும் எந்த பிரதமரும் செய்யாத ஒரு சட்ட பாதுகாப்பை கொடுக்குறீங்க. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ யாராக இருந்தாலும், தேர்ந்தெடுக்கப்பட்ட யாராக இருந்தாலும், அவர்கள் தவறு செய்தால் அவர்களை தட்டி கேட்கக்கூடிய சட்டங்கள் இந்தியாவிலே இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே இவருக்கு மட்டும் ஒரு சட்ட பாதுகாப்பு, இவர் எந்த குற்றம் செய்தாலும் எந்த தவறு செய்தாலும் இவரை கேள்வி கேட்கக்கூடாது, இவரை நீதி முன் நிறுத்தக்கூடாது என்று சொன்னால் இவர் யாரு? ஆக இது அடுத்த தவறு செஞ்சாங்க. மூணாவது, நேற்று பார்லிமெண்ட்ல rahul gandhi கேட்காத ஒன்று என்னன்னு சொன்னா, இதுவரையும் எந்த தேர்தல் தேர்தல் கமிஷனருக்கும் இல்லாத ஒரு உச்சகட்ட பாதுகாப்பு, இசட் பிளஸ் பிளஸ் பிளஸ், அதை யாருமே இதுவரையும் கேட்கல. ஏன் அவருக்கு இந்த இவ்வளவு பெரிய, ஏற்கனவே அவருக்கான ஒரு இசட் பாதுகாப்பு இருக்குது, புதுசா இந்த மாதிரி ஏதாவது வந்துருங்கிற ஒரு பயத்தில் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அடுத்து வந்து உங்களுக்கு இந்தியாவில் ரெண்டு வருஷம் வரையும் ஒரு க அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்னு சொல்லக்கூடிய அந்த கேமராவில் இது இருந்தால் தான் வழக்குக்கு போகலாம், வழக்கில் கொண்டு போய் காமிக்கலாம், தப்பு நடந்திருக்கா இல்லைன்னு தெரியும். ஆனால் இவங்க அவசர அவசரமாக அந்த சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணுறாங்க, ஆ நாற்பத்தஞ்சு நாளில் அழிக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ், அதுக்கு எதுக்கு நீங்கள் செலவு பண்ணணும்? அப்போ நீங்கள் உண்மைத்தன்மையை மறைக்கிறதுனால தான் இவ்வளவு நடக்குது. அது ஹரியானாவில் எல்லா பத்திரிகைகளும் எல்லா ஊடகங்களும் congress தான் வெற்றி பெறும்னு சொன்ன இடத்துல என்ன நடந்துச்சு? இதே தேர்தல் எந்திரத்தை வைத்துக்கொண்டு பத்து விழுக்காட்டை அதிகப்படுத்தினார்கள். அப்ப பதினோரு விழுக்காடு congress எடுத்தா தான் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக முடியும். அப்படித்தான் பல வட மாநிலங்கள்ல, இப்ப தென் மாநிலங்கள்ல அந்த வேலையை செய்ய முடியாது. தென் மாநிலங்கள்ல எல்லாருக்கும் தெரியும். எங்கே செய்யறாங்கன்னா ஒரு எண்பத்தி நாலுல இருந்து தொண்ணூறு பாராளுமன்ற இடத்துல செஞ்சதன் விளைவு தான் இன்னைக்கு இருநூத்தி நாற்பது இடம் வந்து வந்திருக்கக்கூடிய bjp, ஒரு சிறுபான்மை அரசாக இருக்கக்கூடிய bjp உண்மையிலே வந்தது நூத்தி ஐம்பது இடம் தான். மீதி இடங்கள் தவறுன்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரே வாக்கு நம்பரு எண்பத்தி நாலு தொண்ணூறு பார்லிமெண்ட்டுக்கு அப்படியே வருது. அதே மாதிரி பதிவான வாக்குகளும் அது என்ன எண்ணப்பட்ட வாக்குகளும் அதன் பிறகு பதிவுக்கு பிறகு ரெண்டு மூணு தடவை வாக்கு எண்ணிக்கை மாறுது. இதையெல்லாம் ஏன் செய்யுதுன்னு கேள்வியையும் கேட்டார். அதை விட ஹரியானாவில் ஒரு நடிகை, எந்த நாட்டு நடிகையோ, அது தென்ன பிரேசில், அது தென் அமெரிக்காவில் உள்ள நாட்டு நடிகை இருபத்தி ரெண்டு முறை ஏன் அந்த படம் வந்துச்சு?
பிரேசில் பிரேசில்
அப்ப இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? ஏற்கனவே இந்த உச்சநீ இது இந்த தேர்தல் கமிஷன் ரெண்டு விஷயத்துல மாட்டினாங்க. அப்ப அதுக்கு ரெண்டுக்கும் அவர் பதில் சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு சொன்னா ஆதாரத்தோட நிரூபிச்சாங்க. செத்து போனவன் நீங்க நீக்கின ஆளுகள் பூரா இந்த இருக்காங்கன்னு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பத்தொன்பது பேரை கொண்டு போய் நிறுத்தி கேள்வியை கேட்டாங்க. அப்ப அது மட்டுமல்ல, ஒரே இடத்துல அறுபது வாக்கு நூறு வாக்குங்கெல்லாம் எப்படி வந்துச்சு? ஒரே ஆளு மூன்று நான்கு இடங்கள்ல எப்படி போட முடிஞ்சிச்சு? இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மத்திய அமைச்சர் சமீபத்தில் ஓட்டை கொண்டு போய் அவருடைய தொகுதியில போடுறாரு. நேற்று வந்து திருமணத்தில் போடுறாரு. எதுக்கு, என்ன காரணம்? இப்படி பாஜகவினர் எங்கு பார்த்தாலும் ஓட்டு போட முடியும், அவர்களுக்கு வாக்கு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஸ்ஐஆர், நான் கேட்குறேன், எஸ்ஐஆர் ஏற்கனவே நடந்துச்சு, வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி காலத்துக்கும் நடந்துச்சு. ஏன்னா ஒரு மாசத்துக்குள்ள நடந்துச்சா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் பகுதி பகுதியாக நடந்துச்சு. அப்ப எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடியதை ஒரு மாசத்துக்குள்ள பண்ணதுனால தானே ஏறத்தாழ நாற்பத்தி ஏழு விழுக்காடு முஸ்லீம்கள் அந்த வாக்குகளில் இருந்த வாக்குகளில் முஸ்லீம்கள் வாக்குகள் உங்களால் நீக்க முடிஞ்சுச்சு. அதே அளவு தலித் வாக்குகளை நீக்க முடிஞ்சுச்சு. இந்த கேள்வியையும் கேட்கப்படுது. ஏன் உங்களுக்கு அத்தனை பேரும் உயிரோடு இருக்கும்போது அவருடைய வாக்குகளை பறிப்பதற்கு என்ன காரணம்? அதெல்லாம் விடுங்க, தமிழ்நாட்டில் பீகாருடைய வாக்காளருடைய பட்டியலில் இருக்கா இல்லையான்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை என்ன? ஏன் இங்கே பீகாருடைய வாக்காளர்களை சேர்க்கறதுக்குள்ள முயற்சியா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய குளறுபடிகள் என்று சொன்னது மட்டுமல்ல, கொண்டு போகல சொன்னது
சரி, முதல் கட்டம்
அந்த மாற்றத்தை
உண்மை. தமிழ் ஒரு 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 நிமிஷம் நான் சொல்லியிருக்கேன்.
ஆ sir சொன்ன பிறகு வரேன். sir sir சொன்ன பிறகு உங்கள்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க.
இந்த ரெண்டு ரெண்டு மேட்டரில் ஒன்று சொல்லிட்டார், நான் வரவேற்கிறேன், தமிழ் என்பது அழகா சொல்லிட்டார்.
ஆ நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கான நேரம் தானே sir, சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? யூனியன் கவுன்சில் மினிஸ்டர்ஸ் வரும்பொழுது அதில் congress ஆட்சி இருந்தால் congress கட்சி மட்டும் இருக்காது, அதில் திமுக இருக்கும் கூட்டணி கட்சி, அதில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும்.
சரி, சரி, ஆமாம் ஆமாம், இருக்கும் இருக்கும்.
எல்லா கட்சிகளும் சேர்ந்து தான் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர், அவங்க சேர்ந்து தான் பரிந்துரை பண்ண முடியும். அங்கேயும் உட்காந்து பேசித்தான் பண்ணுவாங்க. அப்படி இருந்ததே வேணாம்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் போனாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் எதுக்கெடுத்தாலும் உச்சநீதிமன்றம் ஸோ போங்கன்னு சொல்லக்கூடிய இந்த bjp உச்சநீதிமன்ற நீதிபதியே வேணாம்னு சொன்னதுக்கு என்ன காரணம்?
என்ன
நான் அவ
பாரபட்சம் இல்லைங்கிறதுக்கு பாரபட்சம் இல்லைங்கிறதுக்கு ஒரே ஒரு பதில் நான் இப்போ நான் சொல்லிடுறேன்.
sir உங்களுக்கு நான் டைம் தரேன், இப்போ தந்துடுறேன், முடிச்சோன்னு தந்துடுறேன், நீங்கள் தான் பேச சொல்லிடுங்க.
ஏன்னு சொன்னா,
ம்,
ஏன் இவர் தான் வரணும்னு விரும்புகிறாங்க? ஒருத்தரை அதிகாரியா இருந்தவரை, குஜராத்தில் இவங்களுக்கு கீழே வேலை பார்த்தவரை, அவர் மேலே கொலை வழக்கு உள்பட பல வழக்குகள் இருந்து காப்பாற்றப்பட்டவரை, இன்னைக்கு அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கவரை, யாரு வந்து இன்னைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி அவர் குஜராத் கேர், அவரை ஒரே நாளில் ப அதிகாரி அதிகாரி பதவியிலிருந்து விலக வச்சு மறுநாள் அவர் அப்ளிகேஷன் போட்டு அவரை அன்னைக்கே தேர்ந்தெடுக்கிறாங்க.
யாருக்கு? அவர் பேர். ஆ சரி,
நடந்தது பாரபட்சம்.
ஞானேஸ்வர் குமார்.
எஸ், பாரபட்சம். எப்படிப்பட்ட பாரபட்சம்? தனக்கு வேண்டிய ஒருத்தரை, தனக்கு கீழே அந்த முதல்வராக இருக்கும்போது வேலை பார்த்த ஒருத்தரை கொண்டு போய் பல வழக்குகள் உள்ள ஒருத்தரை ஒரே நாளில், இதுவரை இந்திய சரித்திரத்திலையும் உலக சரித்திரத்திலையும் இல்லை, அவரை கொண்டு வந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ணு, அவர் அதிகாரியா இருக்காரு, ராஜினாமா பண்ண உடனே மறுநாளே அப்ளிகேஷன், மறுநாளே எலெக்ஷன் செலக்டட்.
சரி, இல்லை சரி,
இதை விட உலகத்தில் பாரபட்சம் சொல்ல வேண்டிய அவசியம் ஏதாவது உண்டா? bjp க்கு ஆதரவாக பேசக்கூடிய நம்பி நாராயணனும் சகோதரர் வாசுதேவனா ரெண்டு பேரும் ரவிசங்கர் ரெண்டு பேரும் பேசுறத ஆதரவு இல்லை, bjp ஆகவே பேசிட்டாங்கிறீங்க.
ரவிசங்கர். sir bjp க்கு ஆதரவு இல்லை sir, அவர் ஒரு அஃபிஷியல் மேகசினுடைய ஹெட்டு, அவர்
ரைட், பரவாயில்ல.
நானும் அரசியல்
ஆதரவு இல்லை.
Sir
அல்ல,
பி சரி
bjp ரெப்ரசன்டேட்டிவ்
உதா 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 சொல்கிறேன், ஆதரவாவோ ரெப்ரசன்டேட்டிவாவோ பிரதிநிதியாவோ தமிழில் மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பேசணும்.
right, ரெப்ரசன்டேட்டிவ். சரி சரி, ரைட், வெரி குட். சொல்லுங்க.
என்னமோ நீதிபதியெல்லாம் இதில் சேர்க்கக்கூடாது, இது பூரா எக்ஸிக்யூட்டிவ் தான் இருக்குதுங்கிறாங்க. ஒவ்வொரு எக்ஸிக்யூட்டிவ் நியமிக்கிறது நீதி நீதிபதி தான். ஜனநாயகத்துடைய நான்கு தூண்கள், இங்கே நான்கு இணைந்தால்தான் வண்டி ஓடும். வண்டி ஓட சக்கரங்கள் தேவை இல்லையா?
ரெண்டு மட்டும் தேவை, அதில் ஒன்று மட்டும் பெருசுன்னா எந்த வண்டி ஓடும்?
ஆமாம், அது ஆமாம், எந்த வண்டி ஓடும்? அதுதான் இன்னைக்கு modi வண்டி நிலைமை.
பரமசிவம் கழுத்திலிருந்து
ஒழுங்காக ஓடாமல் ஒழுங்காக ஓடாமல்
not
ராம இல்லை,
சுற்றிக்கிட்டு இருக்கு. ஓட வேண்டியது ஒரு வீல் பெருசாக இருக்கனால சுற்றிக்கிட்டு ரவுண்டில் அடிச்சிட்டு இருக்கு.
விளங்காது.
அப்போ பிரச்சனை என்ன தெரியுமா? நீதித்துறைக்கு தெரியாத ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீதித்துறை தான் சொல்லுது நீதிபதி ஒருத்தர் மத்தியஸ்தராக இருக்கணும்னு சொல்லுது. அவங்களுக்கு அரசியல் தெரியாதா? அவங்களுக்கு விவரம் தெரியாதா? அவங்களுக்கெல்லாம் தெரியாததான் என்ன சொல்லுறாரு நம்ம rahul gandhi, குறிப்பிட்ட நபர்தான் தேர்தல் ஆணையராக வர வேண்டும் என்பதில் பிரதமர் நரேந்திர modi யும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மிகுந்த ஆர்வத்தை காட்டுவது ஏன் என்று தான் கேட்குறாங்க. அதனால நீதிபதி இருந்தா நியாயம் இருக்குன்னா அப்போவாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எத்தனை பேர், ஐம்பது பேரோ நூறு பேரோ உட்காந்து முடிவு பண்ணுவாங்க, எண்பது பேரோ எழுபது பேரோ முடிவு பண்ணுவாங்க. நீங்க இப்ப ரெண்டே ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் யாரு? இந்த பாஜகவுடைய முக்கியமான முதுகெலும்புகள்.
sir அவங்களும் கவுன்சில் மினிஸ்டர்ஸ் ரெக்கமெண்டேஷனுக்கு வச்சு தான் பண்ணுவாங்க.
சொல்லி முடிச்சிட சொல்லி முடிச்சு சொல்லி முடிச்சிருக்கேன். இல்லை சார், சார் மினிஸ்டர்ஸ் வேற, ரெண்டு மினிஸ்டர் வேற, ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் வேறங்கிறது நீதிபதிகளுக்கு விளக்கம்
சரி, அப்போ அந்த இடத்துல
இல்ல இல்ல அது அது
விளக்கம்
இல்லை
ஒரு சர்ச் கமிட்டி
தெரிஞ்சதுனால தான்.
ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல
இருக்கு சார், ஒரு சர்ச் கமிட்டி இருக்கு.
இதயத்தில் சாப்பிட்ட ஒரு கேள்வி என்னன்னா, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்னா அந்த இடத்துல அந்த modi யும் அமித்ஷாவும் இல்லாமல் வேற ரெண்டு பேர் தான் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா?
ம்
இல்ல இல்ல
இல்லை கேட்குறேன்.
ஒரு நிமிஷம். நான் அந்த ரெண்டு பேருங்கிறத தப்புன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்,
ரெண்டு பேர், அமித்ஷாவும் modi யா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து யாரை தேர்ந்தெடுப்பாங்க? அதனால தான் குஜராத் கேரளா உள்ள குஜராத்துக்கு வேண்டிய தவறான ஒரு முன்மாதிரி உள்ளவரை கொண்டு போய் ஒரே நாளில் அப்ளிகேஷனை போட வச்சு அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதானே பிரச்சனை.
ஞானேஸ்வர் குமார்
அதே தான் அவர் பேரெல்லாம்
இல்ல
சார், நான் அதை சொல்கிறேன்.
சொல்ல முடியாது.
அடுத்து அடுத்து இல்ல அதுல
இப்போ நான் சொல்ல நான் சொல்ல நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த வாக்கு மிஷின் வாக்கு மிஷின் சொல்கிறோமே, அந்த வாக்கு மிஷின் எல் பொதுவான டைரக்டர்கள் தான் தயார் பண்ணியிருந்தாங்க. இப்போ மூணு bjp காரர்கள் தான் அதுக்கு டைரக்டராக இருக்காங்க. வாக்கு மிஷின் என்பது ஓட்டு போடுறது எப்படி போடணும், எத்தனை எப்படி போடணும்னு நிர்ணயிக்கிறது, மிஷினை நிர்ணயிக்கிறது மனுஷன் தான். அந்த மனுஷன் தான் மூணாவது இடத்துல இருந்து ஹேக் பண்ணக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்குறான். இது ஒரு விஷயம்.
சரி
இப்போ அதனால தான் இந்த மூணு லட்சம் ஓட்டு அதிகமாக வருது, ஏழு லட்சம் ஓட்டு அதிகமாக
சரி
மூணு லட்சம் வாட்டி எமுனரேஷனுங்க, அதுக்கும் வாக்கு மிஷினுக்கு சம்மந்தம் கிடையாது, எமுனரேஷன் அது.
வருது. இதை இதெல்லாம் இதெல்லாம் வர்றதுக்கு ஒரு நிமிஷம், இது இதுதான் காரணம்.
சரி, ரைட், முடிச்சிடும்.
மூணே மாசத்துல எழுபது லட்சம் வாக்காளர்களை புதுசா சேர்த்ததுனால தான் மகாராஷ்டிராவில் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
சரி, ரைட்டு,
அது மாதிரி நாம என்ன கேட்குறோம், விவிபேட்னு ஒன்று வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், அது ஃபுல்லாக என்ன சொல்கிறீங்க?
இப்போ நாங்கள் கேட்கறது அந்த விவிபேட்டை நூறு பர்சன்ட் எண்ணுங்கன்னு சொல்றோம். இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? ஏன்னா மாட்டிக்குவீங்க, இதுதான் விஷயம்.
சரி சரி
இதுல இதுல
ரெண்டாவது, மூணு
சரி, இப்போ வரேன்.
இல்ல இதை ஒரே முடிச்சிடுறேன்.
ஆ ஆ வரேன் வரேன் சார்.
மூன்று வகையான மிஷின் வாக்கு
இதுக்கு ஒரே
சார் முடிஞ்சு.
எந்திரத்துல மூன்று வகையான எந்திரம்.
Right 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 right.
ஒன்னு பேலட் எந்திரம், இன்னொன்னு VVPAT எந்திரம்.
Ravishankar Ravishankar,
இந்த மூன்று எந்திரங்களை சரிபார்ப்பதற்குரிய வாய்ப்புகளை ஏன் பொதுவா நீங்க கொடுக்கல?
சரி, நல்ல ஆ அது அதை நிறுத்திருங்க.
இப்ப
சார்
பொதுவாக ஏன் கொடுக்கல
பாருங்க,
விவிபிஏடி சார், இவங்க
சார்?
சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவரா
விவிபிஏடிங்கிறது
சரி,
யார் இருக்கணும்?
பேலட் போட்ட உடனே பேப்பருக்கு வருது இல்லையா
சந்தேகத்துக்கு அப்பால் பட்டவரா யார் இருக்கணும்?
ஆமாம்,
சீதையா இருந்தாலும் ராமன் என்ன பண்ணாரு?
சரி சரி
தீயில தள்ளி விட்டார் இல்லையா?
சரி சரி, ரைட் ரைட்
அதனால சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில நீங்க இல்ல.
சார்? இதுல bjp க்கு ஒரு இதுவும் இல்லை சார்.
நூத்துக்கு நூறு உங்க
சார்,
ஓட்டு போட்ட உடனே
மேல சந்தேகம் வருது.
கொஞ்சம் இருங்க, சொல்லி முடிக்கணும் சார்.
சார்,
நீங்க
உங்களுக்கு பதில் சொல்லட்டு சார்.
ஓட்டு போட்ட
அமலாக்கத்துறையை கையில
சார் உங்களுக்கு பதில்
உடனே
வச்சிருக்கீங்க.
சொல்லட்டு
மூணாவது ஒரே ஒரு முடிச்சுக்கிறேன்,
ஓட்டு போட்ட உடனே பேலட் பேப்பர்
சார், உங்களுக்கு பதில் சொல்றேன் சார்.
ஒரே ஒரு விஷயம் நான் முடிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு பதில் நேரம் முடிஞ்சது. ஆ
இல்ல இல்ல அதுக்கு பதில் சொல்லிட்டோம்.
ஓட்டு போட்ட உடனே பேலட் பேப்பர் பிரிண்ட் ஆகி பாக்ஸ்ல வருது இல்லையா?
ஆ சரி
இது அத்தனையுமே நூறு பர்சன்டேஜ் கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆப்போசிஷன் டிமாண்ட் பண்றாங்க. பண்ணலாம், bjp க்கு இதுல ஒண்ணும் இல்லை.
சரி
சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? முடியாதுன்னு சொல்லிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் எடுத்து பார்க்கட்டும்.
சரி,
நூறு
இல்ல அதே
right
percent
supreme court
ஒரே
கவுண்ட் பண்ண
right right
பதில்
முடியாது
right right,
நான் முடிச்சுக்கிறேன். ஒரே இந்துக்களுக்காக உள்ள கட்சின்னு நீங்க சொன்னீங்க, அது இல்லைன்னு rahul gandhi சொல்றாரு.
அப்படின்னு சொல்லிருக்காங்க.
okay okay.
தொண்ணூத்தி மூணு பேர் பதவியில் இருக்காங்க பிரதமர் அலுவலகத்துல. அதுல தொண்ணூறு பேர் இந்து இல்ல, மூணு பேர் தான் இந்து. இந்துங்கிற பேர்ல இந்துக்களுடைய அதிகாரத்தையும் கல்வியையும் பறிக்கிறாங்க. அதிகமான துணைவேந்தர்களும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வகுப்பினர் தான் இருக்காங்க. அதிகாரத்திலையும் ஒரு குறிப்பிட்ட நபர் தான் இருக்காங்க. இந்துங்கிற பேர்ல இந்துங்களுடைய வாக்குகளை வாங்கி இந்துக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு திரு rahul gandhi தெளிவா சொல்லியிருக்காரு.
இந்த குற்றச்சாட்டை கம்யூனிஸ்ட் ஆயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க சார், அதை தான் congress சொல்லிட்டு இருக்கு சார். சார் அதாவது இந்த நக்சல்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை
அதை நான் இந்த நேரத்தில் பதிவிட வேண்டும். இதுதான் உண்மை. நீங்க என்ன
இல்ல, அதான் ரா
congress சொல்லுதான் எனக்கு
பேசினாலும்
rahul காந்தியுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்தியா டுடேல வந்திருக்கு, three O B C among nineteen bureaucrats, rahul Gandhi dig the push for the women quota பில்லுங்கிறத தலைப்பில்
ஆச்சரியமா இருக்கு.
நூத்துக்கு நூறு உண்மை.
வந்திருக்கு. Right
sir, உமன்
ஆதாரத்தோட ராகுல்
right right
கோட்டா பத்தியெல்லாம்
காந்தி
sir,
பேசுறதுன்னா நாங்க
ஆதாரத்தோட செய்யறாரு.
okay okay let it be clear.
thirty three percent
Okay
இந்துக்களை ஏமாத்துவது bjp, இந்துக்களுக்கு பின்னால்
என்னாச்சுங்கிற கதை நமக்கு தெரியும் sir.
sir, right.
இருப்பது ஆர் எஸ் எஸ்.
அதை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க?
ஆர் எஸ் எஸ் காரர்கள் பதவியில் வர்றாங்க.